அன்பு நேயர்களே வணக்கம். STARANG சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த சேனலில் இயற்கை தரக்கூடிய விஷயங்கள், பொதுவாக அறிவியல் என்ன சொல்கிறது, ஆன்மீகத்தோடு அதற்கு இணக்கம் இருக்கிறதா என்று பல கருத்துக்களை தருவதற்காக இந்த சேனலில் பல பதிவுகள் தொடர்ந்து வரும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பதிவை முழுவதுமாக கேளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தும் போது நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். இந்த 2025 அதிரும் பேரழிவுகள் என்று இந்த தலைப்பு. அப்படி என்ன அழிவிற்கான விஷயங்கள் இருக்கிறது என்றால், இந்த வருடம் துவங்கும் போதே செவ்வாய் மற்றும் சனி பகவான் ஒருவரோடு ஒருவர் பார்வை. இது இயற்கையிலேயே இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கக்கூடிய நிலை, அது டிகிரி வைஸ் என்று சொல்லும் போது, ஒன்று இயற்கைக்கு, அதாவது இந்த பிரபஞ்ச விதிகளுக்கு அடிப்படையிலே ஜோடியாக் என்று ராசி கட்டங்களாக நாம் பிரித்திருக்கிறோம். அதிலே இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய நிலைக்கு 8லே சனி பகவானும், 8ற்கு 6லே செவ்வாயும், இப்படி சஷ்ட அஷ்டகம் என்று சொல்வார்கள். இந்த சஷ்ட அஷ்டக யோகம் என்றாலே சிக்கல். அந்த செவ்வாய் ஒரே ராசியிலே அல்லது ஒரு சில டிகிரிக்குள்ளாகவே டான்ஸ் ஆடிக்கொண்டிருந்தால், ஆம், அப்படித்தான் மிதுன கட்டத்திற்கும் கடக கட்டத்திற்கும் அது ஆட்டம் போட்டு கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இப்படித்தான் ரிஷப மிதுனத்திற்குள் ஆட்டம் போடும் போதுதான் உக்ரைன் போர் துவங்கியது. இன்று வரை அது நின்றபாடில்லை. 19 நவம்பர் 2024 1000 நாட்களை கடந்து இந்த உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இடையிலே உருவானது ஒரு போர். அந்த போரும் இதுவரை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. மத்திய, அதாவது மிடில் ஈஸ்டிலே அந்த இடத்திலும் பதற்றமான சூழ்நிலை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த 2025 கிரகங்களை பார்க்கும்போது சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மரண யமகாதக கிரகணம் ஒன்று ஏற்படுகிறது. இது மார்ச் கடைசியிலே. அப்போது இம்பேலன்ஸ், எப்போதுமே ஒரு படகு எப்போது கவிழும்? ஒரே பக்கமாக எல்லா பாரமும் சென்றால் அந்த படகு எப்பேற்பட்ட கப்பல் படகாகவோ பெரிய கப்பலாக இருந்தாலும் கவிழ்ந்துவிடும். அப்படித்தான் மீன ராசியிலே வெயிட் கூடுகிறது. குருவினுடைய நிலையாக இருந்தாலும் கூட துஷ்ட கிரகங்கள் என்று பல காலத்திலே அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டது, ஜோதிட ரீதியாக கண்டறியப்பட்ட விஷயங்கள். ஜோதிடம் என்பது என்ன? Science of light.
அங்கிருந்து வரக்கூடிய ஒளியை வைத்து இது இப்படி செய்கிறது என்று சொல்கின்றோம். அந்த ஒளி என்ன கெடுத்து விடுமா? ஜோதிடத்தை நான் நம்ப மாட்டேன் என்றால் சூரியனை பார்க்காதீர்கள். உயிர் வேண்டுமென்றால் சூரியனை பார்க்க வேண்டும், சூரியன் உதிக்க வேண்டும், உதித்த சூரியனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று தொடர்ந்து சூரியனையே பார்க்காமல் ஒரு ஜீவனம் இருக்குமா என்றால் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆகையினால இந்த வருடத்திலே பொதுவாக பார்க்கும்போது மிக ஆழமான கருத்துக்களை பல பாகங்களாக இயற்கையின் பிரபஞ்ச விதிகளை, அறிவியல் விதிகளை, கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு எப்படி பார்க்கலாம், கிரகத்தை நட்சத்திரத்தை வெறுங்கண்ணால் எப்போது பார்க்கலாம், பல ஒளி ஆண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி பார்க்கலாம் என்று பல நுட்ப கருத்துக்களை எளிய தமிழிலே நீங்கள் நிச்சயமாக கற்றுக்கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த பதிவுகள் எல்லாம். இந்த 2025 பொறுத்தவரை மீனச்சனி என்பது நிச்சயமாக சற்று நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். முதலிலே எந்த நிலையில் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் அந்த பணத்தை அடுத்தவரின் பொறுப்பிலே தராதீர்கள். அது வங்கியாக கூட இருக்கலாம். வங்கிகள் பெரும்பாலும் நிலையற்ற தன்மைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். பல ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு தசாப்தத்திற்கு முன்பு அமெரிக்காவின் ஒரு வங்கி சரிந்து ஒரு நாடு ஸ்தம்பிக்கக்கூடிய நிலையிலானது. அந்த நாடு அப்படியே தான் இருக்கிறது அமெரிக்கா. ஆனால் அங்கு அதிகமாக முதலீடு செய்த ஒரு நாடு ஆட்டம் கண்ட ஆட்டம் இன்னும் அது நிலையாகவில்லை, ஆடிக்கொண்டு தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலே பொருளாதார குற்றங்கள், அதாவது போனிலே ஏதோ ஒரு OTP வருவது அல்லது ஏதோ ஒரு லிங்க் வருவது, அதை தொட்டால் தேய்த்தால் தேய்ந்து விடும் வாழ்க்கை அப்படி இருக்கும். அதனால் இவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். வங்கி சார்ந்த விஷயங்களிலே பேங்க் ஃப்ராட்ஸ் நடைபெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களிடம் முதலீடுகள் வெளியில இருந்தால் அது நாசமாகக்கூடிய அமைப்பை கிரக நிலைகள் காட்டுகிறது. அது எப்படி நாசமாகும்? ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை. பங்கு சந்தையிலே கவனமாக நீங்கள் முதலீடு செய்யவில்லை அல்லது என்று உயர்கிறதோ அன்று பணத்தை எடுத்து உங்கள் கைக்கு தங்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தங்கம் இரு மடங்கு விலைக்கு கூட செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 8000 ரூபாய் ஒரு கிராமிற்கு நிச்சயம் கடக்கும். 10,000 தாண்டினால் ஆச்சரியப்படவே தேவையில்லை. ஆகையினால் தங்கத்தை வாங்குவது, வெள்ளியை வாங்குவது அற்புதம். அது மட்டுமல்ல, ஷேர் மார்க்கெட் சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பங்கு சந்தையில குறுகிய கால முதலீடுகள் அடிப்படையில நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், உங்களுடைய பொருளாதாரம் குறுகிய கால முதலீடுகளின் மூலமாக அமைத்திருக்கிறீர்கள் என்றால் அதை இப்போது சீர் செய்யுங்கள். அந்நியர்களுக்கு பணத்தை கடனாக கொடுப்பது, குறிப்பாக உறவினர்களுக்குள் கூட கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். முடிந்தால் தானம், இல்லை என்றால் தவக்கோலம். எவன் என்ன சொன்னால் என்ன என்று அந்த நிலைப்பாடை எடுக்கவில்லை என்றால் போன பணம் வருவதற்கு வாய்ப்பில்லை.
பல தேர்ந்த பஞ்சாங்க கர்த்தாக்கள், அதாவது பஞ்சாங்கங்களை குறித்து எழுதுபவர்கள் 2025 நீர் சார்ந்த விஷயங்களிலிருந்து பிரச்சனை வரும். அதாவது சுனாமி அது போன்ற பிரச்சனை, அல்லது நீரின் காரணமாக ஏற்படக்கூடிய தொற்று நோய், அல்லது நீர் வறட்சியை கூட தந்து பல பிரச்சனை என்று உலகில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் நீரினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை பலவாறு இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆகையினால் அதிலே கவனம். கண் சார்ந்த விஷயங்களிலும் கூட கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் சில தீவுகள் மிக அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. காரணம், மிதுன குரு, மீன சனி, கும்ப ராகு. ராகு எதையுமே பெரிதாக செய்ய வைத்து விடுவான். அதனால் ஏதோ ஒன்றில பெரிய லாபம் வரும் என்றால் எதிலே வரும்? காலபுருஷ தத்துவத்திலே 11ஆம் இடமான கும்பத்திலே ராகு சென்று அங்கு முழுவதுமாக ஆட்சி பெறுகிறார். அது மூலத்திரிகோணம் பெற்ற சனி போன்றே 10 மடங்கு வேலை செய்வார். அப்போது சில நிலைகளிலே சாத்விகமான தெய்வ நம்பிக்கையோடு இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, இந்த கிரகண காலம் என்பது வரும்போது அதற்கு முன்பின் ஒரு குறைந்தது ஒரு 30 நாட்கள், ஒரு மாதம் 30, ஒரு மாதம் முன் ஒரு மாதம் பின் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பணத்தை இழக்கக்கூடாது. வாகனங்களிலே மிக கவனமாக செல்ல வேண்டும். நான் சொல்வது பொதுமக்களுக்கு. பொதுமக்களை ஆளக்கூடிய தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களாக அங்கு இங்கு என்று ஒரு சில மன்னர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் மத குருமார்கள் இவர்கள் அவர்களுடைய உடல்நிலையை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். மெய்காப்பாளர்களை மெய்யான காப்பாளர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இவர்கள் உயிருக்கு ஆபத்து என்றால் ஒரு கலவரம் வெடிக்கிறது, பல உயிருக்கு உடைமைக்கு நாசமாகிறது. அப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. ஆகினாலே கவனம். இந்தியாவின் மேற்கு பக்கத்தில் குறிப்பாக இந்த குஜராத், மகாராஷ்டிரா போன்ற இடங்களிலே நிலத்திலே மாறுபாடுகள் காணக்கூடிய அமைப்பை இதே போன்ற கிரகநிலைகளில் இருந்த இதே போன்ற அம்சங்கள் பொருந்திய வருடங்களிலே மிகப்பெரிய பிரச்சனைகள் அங்கு வந்திருக்கிறது. ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். நிலநடுக்கங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டால் அதற்கு தற்காத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட மனிதர்களாக இருக்கும்போது இதை அங்கு இருக்கக்கூடிய உறவுகள், நட்புகள் உங்களுக்கு இருந்தால் அவர்களுக்கு சொல்லுங்கள். நல்ல தரமான வீடுகளிலே வாழ்வது என்பது உயிர் பாதுகாப்பை தரும். அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய உயரமான அடுக்குமாடிகளில் பாதுகாப்பு நிறைந்த, அதாவது நிலநடுக்கத்தை தாங்கக்கூடியதாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்க வேண்டும். இதுதான் எச்சரிக்கை கருத்து. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதன் அடுத்த பாகத்தை தொடர்ந்து தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.